ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. எனக்கு கொஞ்சம் தொண்டை கட்டியிருக்குது, ஃபீவர் இருக்குது. இருந்தாலும் அதோட வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா அவங்கள்ட்ட ஒன்று காட்டணும், அதுக்காக தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அப்பா நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. எவ்வளோ பெரிய நெல்லிக்காய் பாருங்கள். எனக்கு பார்த்ததும் ஷாக் ஆயிடுச்சு. என்னடா இவ்வளோ பெருசு நெல்லிக்காய்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதோட மீடியம் சைஸ் நெல்லிக்காய் பார்த்துருக்கேன், பெருசு பெருசாக பாருங்க. எல்லா நெல்லிக்காயும் எவ்வளோ பெருசு பெருசு இருக்குது பாருங்க. எனக்கு பார்த்ததும் வித்தியாசமாக இருந்துச்சா, சரி உங்கள்கிட்ட காட்டுவோமே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, இந்த நெல்லிக்காய் தான் ரொம்ப பெரிய நெல்லிக்காய். அதுக்கடுத்தது இது கொஞ்சம் ஓகே. ஆக்சுவலாக வீட்டில் எல்லாருக்கும் சளி காய்ச்சல் தான். இப்போ போய் அப்பா நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எனக்கு சளி காய்ச்சல், எங்கள் அண்ணன் பிள்ளைகளுக்கு காய்ச்சல் சளி. எல்லா டாக்டரும் என்ன சொல்கிறாங்கன்னா, பழங்கள் காய்கறிகள் சாப்பிடுங்க, நோய் எதிர்ப்பு சக்தி வேணும், இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிருக்கு, அதனால எல்லாருக்கும் அப்படி தான் இருக்கும், காய்கறிகள் பழங்கள் சாப்பிடுங்கன்னு. ஆனால் நாங்கள் எங்கள் வீட்டை பொறுத்த வரைக்கும் பழங்களே எங்களுக்கு பிடிக்காது. ஸ்நாக்ஸாக தான் சாப்பிடுவோம். அதுதான் கெடுதல்னு தெரியுது, இருந்தாலும் வாய் கேட்க மாட்டேதே. ஸ்நாக்ஸ் தான் நிறையா சாப்பிடுவோம், பழங்கள் சாப்பிட்றதே கிடையாது. ஒழுங்காக பழங்கள் சாப்பிட்ணும். எல்லாருக்கும் நான் சொல்கிற அட்வைஸ், நான் கேட்க மாட்டேன், நான் செய்ய மாட்டேன், ஆனால் எல்லாருக்கும் சொல்கிறேன், பழங்கள் நல்லா சாப்பிடுங்க, காய்கறிகள் சாப்பிடுங்க, சூப்பெல்லாம் வச்சு குடிங்க. அடுத்து இங்கே பாருங்கள், சாத்துக்குடி. சாத்துக்குடியும் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இதுவும் சாத்துக்குடி தான், பெரிய பெரிய பழமாக இருக்குது. கொய்யாப்பழம் பாருங்கள், எவ்வளோ பெரிய கொய்யாப்பழம், பெரிய கொய்யாப்பழம். ஒன்றே ஒன்று தான் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்பா. ஆக்சுவலாக சளி பிடிச்சிருக்கு, சேராது, இருந்தாலும் ஒன்று இருக்கட்டும் வாங்கிட்டு வந்திருக்கார் போல். அடுத்தது ஆப்பிள். வீட்டில் இன்றைக்கி பழங்கள்லாம் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடலான்ட்டு போடுறேன். ஆப்பிள் சளி காய்ச்சல் இதுக்கெல்லாம் சரி ஆப்பிளாவது சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்காரு அப்பா. பாருங்க, எதுவுமே சாப்பிட மாட்டோம் நாங்கள், அப்படியே வச்சிருந்து வீணாக்குவோம், திட்டிகிட்டே இருப்பார். அடுத்து வாழைப்பழம் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
பப்பாளி பாருங்கள், வாழைப்பழம் தான் ஞாபகம். டெய்லி நம்ம எந்த பழம் சாப்பிட்றோமோ இல்லையோ, டெய்லி ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாலே போதுமா. அதில் அவ்வளோ மல்டி விட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே இருக்குது. டெய்லி கம்பல்சரி ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்க எல்லாருமே. எங்கே பார்த்தாலும் இப்போ மழை மழை பெஞ்சு கிளைமேட் சேஞ்ச் ஆனால குட்டீஸ் தான் ரொம்ப ஃபீவரில் கஷ்டப்படுறாங்க. எங்கே பாருங்கள், நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போனோம். என் அண்ணன் பசங்களுக்கும் ரெண்டு குட்டீஸ்க்குமே காய்ச்சல் பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு, விடவே இல்லை. எத்தனை தடவை டாக்டர்கிட்ட போயாச்சு, பிள்ளைகளுக்கு காய்ச்சல் விடவே இல்லை. ஹாஸ்பிட்டல் போனால் எல்லா சின்ன பிள்ளைங்களும் இருக்காங்க. அவ்வளோ குட்டி குட்டி பிள்ளைங்க தான், பார்க்கவே வேதனையாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். ஹாஸ்பிட்டல் போனப்போ பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழந்தைங்க, ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தை கையிலலாம் ஃபோனை கொடுத்துட்றாங்க. அந்த பிள்ளைங்க ஃபோன் பார்த்துக்கிட்டே தான் இருக்குதுங்க. அவங்க அம்மா அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. அந்த அவங்க அந்த குழந்த மேலே, குழந்த பக்கத்தில் அம்மா இருக்காங்களா அப்பா இருக்காங்களா கூட யார் இருக்காங்க அதெல்லாம் யோசிக்கவோ பார்க்கவோ இல்லை. போய் உட்காந்து நானும் பார்த்துட்டே இருக்கேன். எல்லா குழந்தை கையிலையும் ஃபோன் தான். ஃபோனை வாங்கிட்டு அவங்க சேட்டை செய்கிறாங்க, ஓடுறாங்க, விளையாடுறாங்க. அவங்கள கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் வந்து ஃபோனை கொடுத்துட்றாங்க. அந்த ஃபோனை பார்க்கறனால அந்த பிள்ளைங்களுக்கு கண்ணுக்கு பாதிப்பு வருது, பிரெயினில் பாதிப்பு வருது. ஒரு சில குழந்தைங்க பேசவே மாட்றாங்க. எனக்கு தெரிஞ்சவங்க, எனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரவங்க தான், பேர் சொல்லலை, தெரிஞ்சவங்க தான் அவங்க. அவங்களோட குழந்த பார்த்தீங்கன்னா ஃபோனை கொடுத்து கொடுத்து ஃபோனையே பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. குழந்த பேசவே இல்லை. என்னடா பேசலை பேசலைன்னு சொல்லி ஒரே கவலை. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து செக் பண்ணி பார்த்தாங்க. எல்லாமே நார்மலாக இருக்குது. ஆனால் குழந்த பேச மாட்டேது. ரெண்டு வயசு ஆயிடுச்சு, ரெண்டரை வயசு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட ப டாக்டர் கேட்டாங்க. அப்போது ஃபோ குழந்த ஃபோன் பார்க்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், ஃபோன் கொடுப்போம், ஃபோன் கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க, ஃபோன் கொடுத்தா தான் அமைதியாக இருப்பாங்க, எங்களுக்கு அடுத்த வேலையும் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொன்ன உடனே, அது தப்பு, உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா பெரியவங்க கூட பேசணும், அக்கம் பக்கத்தில் போய் குழந்தைங்க கூட விளையாட விடணும், ஃபோன் கொடுக்கறது பிள்ளைங்களுடைய பிரெயினை பாதிக்கும், பேசுகிற திறமையை க இது க கட்டுப்படுத்திடும் அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு ஃபோன் கொடுக்கறத நிறுத்தி அப் கண்ட்ரோல் பண்ணதுக்கப்புறம் இப்போ அந்த குழந்த ஃபோன் இல்லாமல் இருந்தோடனே பேசுது. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு குழந்தைங்க கையில் ஃபோனை கொடுக்காதீங்க. நமக்கு வேலை ஈஸியாகுமே தவிர ஆனால் அந்த அந்த பிள்ளைங்களுக்கு பாதிக்கப்படுறாங்க. பேச்சு திறமை இல்லாமல் போயிடும், மூளை பாதிக்கும், கண்ணுக்கு பாதிப்பு, உடம்புக்கும் ஆபத்து தான். நம்மளுடைய சோம்பேறித்தனத்துக்காக பிள்ளைகளை நம்ம கெடுக்கக்கூடாது ஸ்டார்டிங்லேருந்தே. இது நான் கண்கூடாக பார்த்த உண்மை, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். குழந்தைங்க கையில் ஃபோன் கொடுக்காதீங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் அழுவாங்க, பிடிவாதம் பண்ணுவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள ஏமாற்றி சமாளித்து வெளியே கொண்டு போய் வேடிக்கை காமிங்க, விளையாட்டு காமிங்க, அவங்க கூட பேசுங்க, அவங்க கூட டைமை ஷே இது பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஃப்ரீயாக இருக்கிற நேரம் அவங்க கூட இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா குழந்தைங்க மா கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவாங்க. அவங்க கூட பேச பேச அவங்களுக்கு பேச்சு திறமையே வந்துடும், பேசிடுவாங்க. நான் கண்ணால் பார்த்தேன், அந்த குழந்தை பேசலையேன்னு சொல்லி அவ்வளோ ஃபீல் பண்ணவங்க இப்போ அந்த குழந்தை பேசுது. காரணம் ஃபோனையே பார்த்துக்கிட்டே உக்காந்துருக்குது. அதுக்கப்புறம் பிள்ளை பேசலை பிள்ளை பேசலை அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டுனா என்ன பண்ணுறது? ஃபோன் கொடுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். பப்பாளி வாங்கியிருக்கோம். பப்பாளி கண்ணுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு பக்கம் பழமாயிடுச்சு, இன்னொரு பக்கம் பார்த்தா காயாக இருக்குது. காய் பப்பாளி, மாதுளம்பழம், சப்போட்டா ஃப்ரெண்ட்ஸ். சப்போட்டா அயனு, ரொம்ப அயன் ரிச் ஃபுட்டு. யார் யாருக்கு ரத்தம்லாம் இல்லையோ அவங்களாம் கட்டாயம் சப்போட்டா சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. சப்போட்டா சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன், வாங்கி வச்சு நாங்கள் சாப்பிட்டதே கிடையாது. சப்போட்டாலாம் சாப்பிட்றதே கிடையாது. சப்போட்டா ஜூஸாவது போட்டு குடிங்கன்னு சொல்கிறாங்க, அதுவும் செய்கிறதில்ல. சப்போட்டா சாப்பிடுங்க எல்லாருமே. இப்போ சளி காய்ச்சலுக்கு மற்ற பழங்கள் சாப்பிட்றோமோ இல்லையோ, இந்த சப்போட்டாவாவது சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லது, சளி பிடிக்காது, நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. வாங்கி கொடுத்துட்டு திட்ட தான் செய்வாங்க, நாங்கள் சாப்பிடவே மாட்டோம்னு சொல்லிட்டு அப்பாவும் அம்மாவும் எங்களை திட்டிகிட்டே தான் இருப்பாங்க, எந்த பழமும் சாப்பிட்றதில்ல, எதுவும் செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இதே இங்கே பாருங்கள், இப்போ தான் அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு ரெண்டு ரோல் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இனிப்பு போண்டா வாங்கிட்டு வந்தாங்க. அதை நானும் என் பொண்ணு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அடுத்து இங்கே பாருங்கள், சா சோமாஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அப்புறமா சீவல், சீவல்னு சொல்லக்கூடாது, இது வந்து என்ன முறுக்கு என்னமோ ஏதோ முறுக்குன்னு என்னமோ சொன்னாங்களே, கடையில் மறந்துட்டேன். ஆனால் ஆக்சுவலாக சீவல் தான் நான் சொல்லுவேன். சாக்லேட், குழந்தைங்களுக்கு சாக்லேட் வேறு. என் பிள்ளைங்கள்லாம் பெரிய பிள்ளை ஆகிட்டாங்க, காலேஜ் போயிட்டாங்க. பையன் ஸ்கூல் தான் டுவெல்த்து. ஆனாலும் சாக்லேட்டை பார்த்தா விடுறதில்ல. சாக்லேட்டு, மிச்சர் பாருங்கள். எல்லாருமே இந்த குளிர்காலத்துக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் பாருங்களேன், இன்றைக்கி நாளைக்குள்ளே நாங்கள் சாப்பிட்டு காலி பண்ணிடுவோம். ஆனால் இந்த பழங்கள்லாம் அப்படியே இருக்கும். அம்மாவும் அப்பாவும் திட்டிகிட்டே இருப்பாங்க, பழத்தை சாப்பிடுங்க பழத்தை சாப்பிடுங்கன்னு சொல்லி எங்களை திட்டிகிட்டே இருப்பாங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழை காலமாக இருக்குது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ மழை காலமாக இருக்குது. என் பொண்ணு வீடியோ போதும் போதும் போதும்னு என்னை ஆக்ஷன் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கா. அதான் நான் இப்போ அமைதியாக மூஞ்சியை பார்த்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோ எடுக்கிறதுக்கு அவளுக்கு முடியலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மழை காலமாக இருக்குது, எல்லோரும் கவனமாக இருங்க, சுடுதண்ணியே குடிங்க. அதுக்கப்புறம் கார்ப்பரேஷன் வாட்டர் குடிக்கிறவங்களாம் சுடுதண்ணியை நல்லா காய்ச்சி குடிங்க.
அதுக்கப்புறம் ஆவி பிடிங்க. சளி காய்ச்சல் இருந்துச்சுன்னா ஆவி பிடிங்க, கஷாயம் வச்சு குடிங்க. அதுக்கப்புறம் ச சுடுதண்ணியை வந்து ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சு, நானும் ஆக்சுவலாக இப்போ சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் தான், ஆனால் மாத்திரையே போடலை, ரெண்டு நாள் ஆச்சு. தொண்டை வலி பயங்கரமாக இருந்துச்சு. சுடுதண்ணியை வச்சு வா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கொப்பளிச்சாச்சு. அடுத்து வந்து ஃப்ளாஸ்கில் சுடுதண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு அப்பப்போ சுட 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 தண்ணியை குடிக்க குடிக்க நம்ம தொண்டையில் இருக்க சளி, நெஞ்சில் இருக்க சளியெலாம் கரைச்சி வெளியே கொண்டு வந்துடும். இன்னும் ஒரு ரெண்டு நாளைக்கு இப்படி இருக்கும், தொண்டை கட்டியிருக்குது, ஃபீவர் இருக்குது. அப்படியே ரெண்டு நாளில் பாருங்கள் எல்லாமே சரியாயிடும். நான் ஃபீவருக்கு மாத்திரைனோ சளிக்கு மாத்திரைன்னு எடுக்கவே மாட்டேன். கஷாயம், ஆவி பிடிப்போம். வேப்பலை, தும்ப இலை அதெல்லாம் போட்டு, துளசி, மஞ்சத்தூள், புதினா இலை இதெல்லாம் போட்டு ஆவி பிடிப்பேன். ஒரு மூணு நாள் ஆவி பிடிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த கஷாயம் மூணு நாள் குடிக்கிறது, அதுக்கப்புறம் சுடுதண்ணி. இதுதான். மாத்திரையெல்லாம் போடவே மாட்டேன். இதுலேயே சரி பண்ணி அப்படியே காய்ச்சலும் சரியாயிரும், சளி இருமலும் சரியாயிரும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட்டாயம் ஃப்ளாஸ்கில் சுடு தண்ணியை நல்லா கொதிக்க கொதிக்க ஃப்ளாஸ்க் ஊற்றி வச்சுருவேன். நம்ம குடிக்கும் போது கொஞ்சம் ஊற்றி வச்சு லைட்டாக ஆற வச்சு அப்படியே சுட சுட குடிங்களேன், தொண்டைக்கு அப்படியே நல்லா இதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும். தொண்டைக்கும் நல்லாயிருக்கும், சளியெல்லாம் வெளியே வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் பாதுகாப்பாக கவனமாக இருங்க. இந்த மழையில் ரொம்ப யாரும் வெளியே போகாதீங்க. வெளியே போகும்போது கொடையும் ரெயின் கோட்டும் கொண்டு போயிருங்க. Okay friends, bye.